எல்லாருக்கும் வணக்கம். நான் மணிகண்டன் பேசுறேன். ராகவா லாரன்ஸ் ரசிகன், ரசிகன் இல்ல, ராகவா லாரன்ஸோட உடன்பிறவா சகோதரன் சொல்றதுல நான் பெருமை அடைகிறேன். அதே மாதிரி ஒரு தமிழனா நான் கோவப்படுறேங்க. சீமான் யாரு? அவன்லாம் ஒரு தமிழனா? நாலு பேரு கூட்டம் கூட்டின ஒரு கும்பல்ல கூட்டிட்டு ஏழு நாள் ஜல்லிக்கட்டுக்காக ஏழு நாள் இரவும் பகலும் தன்னுடைய மனைவி, அதாவது எங்களுடைய அண்ணியோடைய செயின், அவங்க அவங்க அம்மாவுடைய செயின், இதெல்லாம் அடகு வச்சு பேங்க்ல ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் தாங்க எடுக்க முடியும். அதுவே வந்து அவர் பேங்க் மேனேஜர்கிட்ட பேசி கஷ்டப்பட்டு எடுத்து வந்து கொடுக்காரு. இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்றாரு, அரசாங்கம் பண்ணாததை எங்க அண்ணன் பண்றாரு. என்ன விஷயம் தெரியுமா? லேடிஸ் அவங்க வந்து பாத்ரூம் போறதுக்காக சிவலிங்கா படக்குழுல பேசி நாலு நாலு அந்த பாத்ரூம் போற மாதிரி கேரவின் காரை வந்து நாலு காரை வந்து இறக்கிருக்காங்க. இத பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு சீமான்? நீ ஒரு தமிழனே கிடையாது. தமிழனை பத்தி பேசும்போது தமிழனை செருப்பால் அடிக்கணும், தமிழனை தொடப்ப கட்டால அடிக்கணும்னு சொல்ற நீ ஒரு தமிழனா? உன்னை நான் இப்ப கேக்குறேன், ராகவா லாரன்ஸ் பத்தி உனக்கு தெரியுமா? ஏய், ஒரு கோடிலாம் சொல்லக்கூடாது. அவர் ஒரு கோடி உதவி செய்யறதுல அவர் கால் தூசிக்கு சமம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மறக்க முடியாத சம்பவம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னையில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது முன்னாடி வந்து ஒரு கோடி ரூபா கொடுத்த முதல் மனுஷன் அவரு தான். அதுக்கப்புறம் தான் எல்லாம் எல்லாருமே அதுக்கப்புறம் தான் கோடி கோடியா கொடுத்தாங்க, லட்ச லட்சமா கொடுத்தாங்க. நீ ஒண்ணு சொன்னியே, ஏழு நாள்ல வந்து அவர் என்ன பண்ணாருன்னு. நீ வந்து ஏழு நாள் வந்து யார்கிட்டயோ ஒருத்தட்ட வந்து அவரு உதவி பண்றாரு, அவன்கிட்ட பரோட்டா வாங்கி தின்ன நீ. ஆனா அவர் வாங்கி தினால வாங்கி கொடுத்தாரு, தமிழனுக்காக முன்னாடி வந்து வாங்கி கொடுத்தாரு. அவர் வந்து மாணவனுக்காக உதவி செஞ்சாரு. அவரை வந்து தப்பு சொல்ற, மிக மிக நீ தப்பு சொல்ற. இது வரைக்கும் அவர் என்ன பண்றா தெரியுமா? உன் குழந்தை, உன் பையன், உன் பொண்ணு உன்னால படிக்க வைக்க முடியாது. இது வரைக்கும் அறுநூத்தி ஐம்பது குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டி டூ சம்திங் என்ற அமைப்பு மூலம் ஃபீஸ் கட்டி படிக்க வச்சிருக்காரு. நூத்தி முப்பத்தஞ்சு குழந்தைங்களுக்கு இதய அறுவை சிகிச்சை செஞ்சு அவங்க உயிரை காப்பாத்திருக்காரு. கோடி கோடியா உதவி செஞ்சிருக்காரு. அப்துல் கலாம் ஐயா பேரு, ஏய் தமிழ் தமிழ் சொல்ற, எதனா எதை வச்சு தமிழ் சொல்ற? நான் தமிழன், நான் தமிழன். ஏய், இங்க இந்த நரம்பு தூக்கி வாழ்வான்னு கத்தி பேசினா மட்டும் தமிழன் கிடையாது, உதவி செய்யணும். உன் ரத்தம் வந்து கத்தி கத்தி ஊரை ஏமாத்துறான் உன் ரத்தம். எங்க அண்ணன் ரவ வளாரன் ரத்தம்னா தெரியுமா? உதவி செய்யறதுடா. பத்து வருஷமா, கடந்த பத்து வருஷமா உதவி செஞ்சுட்டு இருக்காரு. நீ ஒருத்தனுக்கு உதவி செஞ்சிருக்க, மிஞ்சி மிஞ்சி போனா இன்னும் இன்னும் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லுவா, இன்னொரு விஷயம் சொல்லுவா. உன் கூட இருக்கிறவன் உனக்காக மயிரை கூட கொடுக்க மாட்டான். நான் சொல்றேன், நான் இருக்கேன், எங்க வீட்டுல எனக்கு அப்பா இல்ல, நான் இருக்கேன், எங்க அம்மா இருக்காங்க. ராகவா லாரன்ஸ் உயிரை கூட கொடுப்பேன். இது உனக்கு மிகப்பெரிய பின்விளைவை ஏற்படுத்திடும். கோடி கோடியா கொடுத்து உதவுறது அவருக்கு வந்து இயல்பு. தெரு கோடியில உனக்கு இருக்கிற இதெல்லாம் உனக்கு மிகப்பெரிய பிரச்சனை முடியும், மிகப்பெரிய கண்டனம். நீ அந்த மேடையில பேசல, அதே மேடையில மன்னிப்பு கேட்கணும். தமிழ் அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழினமும் உனக்காக போறேன். ஐயோ போற.